ரஜினிக்கும் Pa Ranjithக்கும் எதுவும் பிரச்சனை இருக்கா?
Pa Ranjith அதாவது கதை இனி கால் ஷீட் வாங்க போறதில்லை, இவருக்கு இனி கதை கொடுக்க போறதில்லை, அதனால ஏதோ ஒன்றுத்துல மாட்டி விட்டோம், அவரும் பண்ணி விட்டாரு என்ற நக்கலோடு கூட சிரிச்சிருக்கலாம். நீ கேட்பது ஒரு சூப்பர் ஸ்டார் rajinikanth, ஒரு சாதாரண dhanush இந்த மாதிரி கூட இல்லை. அவ்வளோ பெரிய நடிகரை பிரச்சனையில உள்ளாக்கக்கூடாது. அது நக்கல் சிரிப்பு தான். ஏன்னா வெளிப்பட ஒரு பெரிய மனிதரை
அப்ப Pa Ranjith Rajini-ஐ சீண்டி பார்க்கிறாரு அப்படின்னு அர்த்தமா?
சீண்டி தான் பார்க்கிறார்.
Rajini-ஐ சீண்டி பார்க்க வேண்டிய அவசியம் என்ன Pa Ranjith?
இல்லைன்னா சிரிப்பு, அது எதுக்கு அந்த சிரிப்பு, நக்கல் சிரிப்பு? என்னது தப்பு?
ஆமா, சிரிப்புக்கு பவர் இருக்கு அப்படிங்கிறத சொல்றாரு.
எல்லாம் ஒரு பவர் கிடையாது. நீங்க வேற என்ன பவர்? சிரிப்பு இவர் சிரிச்சுட்டா பெரிய பவரா?
Rajini-யோட முதுகுல குத்துன வரிசையில இப்ப Pa Ranjithும் சேர்ந்து இருக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க.
இவர் என்ன முதல்ல அவர் கொடுத்து அவர் எங்கேயோ போயிட்டார். 72 வயதுல அந்த இளமையோடு நடித்து கொண்டிருக்கிற ஒரு மாபெரும் நடிகர். அவரை முதுகுல குத்தலான்னு
தொடர்ந்து அரசியலுக்கு வரேன் அரசியலுக்கு வரேன்னு சொன்னவருக்கா இந்த புரிதல் இல்லாம படத்துல நடிச்சிட்டாருங்கிற கேள்வியையும் இயல்பா முன்வைக்கிறாங்களே.
இல்லை இல்லை, டைரக்டர் சொல்றதை அப்படியே செய்கிறவர் தான் ரஜினி. சில டைரக்டருங்க இருக்காங்க, இப்போ நடிகர் இருக்காங்க, வசனம் முதல் கொண்டு உள்ளுக்குள்ள மாற்றி கட்டி பண்ணுவாங்க தனக்கு சாதகமா. ரஜினி சார் அவர்
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு 0091 990 816 585 6.
உங்கள் ராஜேந்திரா சேல் கோலாகல மார்ச் கிளியரன்ஸ் சேல் மார்ச் 1 முதல் 31 வரை 60% வரை தள்ளுபடி விலையில். ராஜேந்திராஸ், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
வணக்கம் சார். சூப்பர் ஸ்டார் Rajinikanth பத்தி இயக்குனர் Pa Ranjith கிட்ட கேள்வி கேட்கும் பொழுது அதற்கான பதில் சொல்லாம அவர் நக்கலா சிரிச்ச விஷயம் வந்து ரஜினி ரசிகர்களை வந்து பெரிய அளவுல அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. ரஜினி ரசிகர்கள் அந்த விஷயத்துல கொந்தளிச்சிருக்காங்க. ரஜினிக்கும் Pa Ranjithக்கும் எதுவும் பிரச்சனை இருக்கா?
முதல்ல ரஜினி எந்த பிரச்சனையும் வச்சுக்க மாட்டார். அதுவும் Pa Ranjith ஒரு பிரச்சனையாக நினைக்க மாட்டார். அவர் படம் பண்ணார், டைரக்ட் பண்ணார் காலா. அந்த காலா படத்தில் இவர் கருத்தை ஏதோ மறைமுகமாக சொருகியிருக்கார். Pa Ranjithஐ பொறுத்த வரைக்கும் பரியேறும் பெருமாள், இன்னும் சில படங்கள் அவர் சொந்தமாக தயாரித்த படம், இன்னும் சில படங்களில் அவர் சார்ந்த சமுதாயம் அல்லது அடிமட்டத்தில் வாழுகிற ஏழை சமுதாயம், அந்த மக்கள் பிரச்சனைகளை சொல்கிறார். அது தப்பில்லை. பொதுவாக அது ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் சொல்லாமல், ஏன்னா எல்லா சமுதாயத்திலும் நான் சொல்கிறது ஜாதின்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, சமுதாயம் எடுத்துக்கிட்டாலும் சரி, நான் பொதுவாக சமுதாயம், அதில் எல்லா சாதியும் அடங்கும்.
அந்த மக்கள் ஏழை மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் இன்னும் இருக்கிறார்கள். அதாவது 30 கோடி வறுமையில் வாழ்கிற மக்கள் இந்தியாவில் இருக்கிறதா சொல்கிறாங்க. அப்போ Pa Ranjith அந்த ஏழை மக்களின் பாதிக்கப்பட்ட மக்களின் பிரச்சனைகளை சில கதைகளில் சொல்கிறார். தப்பு இல்லை, நல்ல விஷயம். ஆனால் ரஜினி சாரை போல எந்த மதத்தையும் விரோதிக்காத, எந்த மதத்தையும் ஆதரிக்காத, அவர் ஒரு குறிப்பிட்ட மதம் இந்து மதம் என்பது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதுக்காக கிறிஸ்து மதத்தையோ முஸ்லீம் மதத்தையோ வாதிக்க மாட்டார், விரோதிக்க மாட்டார். அவர் படங்கள் எல்லாம் பார்த்தா பொதுவான கருத்து இருக்கும். எந்த மதத்துக்கும் ஜாதிக்கும் எதிராக நடிக்கவே மாட்டார். காலாவில் இவர் ஏதோ மறைமுகமாக ஸ்லேடையாக சொல்லியிருப்பார் போல, அதை அவர் பொருட்படுத்தலை. ஒரு டைரக்டர் சொல்கிறத ரஜினி செய்வார், ரஜினி எதிர்க்க மாட்டார். இப்போ எம்ஜிஆர்னு எடுத்துங்க, அவருடைய கருத்து, கட்சி கருத்தை, அவருடைய ஏழைகளுக்கு உதவுற கருத்தை அவர் வலியுறுத்துவார், டைலாக்ல சேர்ப்பார் எம்ஜிஆர். ஆனால் ரஜினி சார் சில பொது கருத்துக்களை சொல்ல, ஆண்டவன் சொல்கிறான், அருணாச்சலம் செய்கிறான், நான் ஒரு தடவை சொன்னால் அது 100 தடவை சொன்ன மாதிரி, இப்படி சில கருத்துக்கள் பொதுவாக இருக்கும். ஆனால் ரஞ்சித் என்ன நோக்கத்தோடு உள்கருத்தை வச்சு ரஜினி மூலம் சொன்னார்ன்றது அது அவருக்கு தான் தெரியும். ஆனால் ரஜினி அதை பொருட்படுத்திருக்க மாட்டார்.
கடந்த 13ஆம் தேதி நீலம் ஃபவுண்டேஷன் சார்பாக நடந்த அந்த விழாவில் வந்து கேட்கப்பட்ட கேள்வி என்ன அப்படின்னா, நடிகர் rajinikanth வந்து கபாலிலையும் காலா படத்துலையும் நடிக்கும் பொழுது இந்த படம் வந்து தலித் அரசியல் சம்பந்தப்பட்ட படம், தலித் அரசியலை உள்ளீடாக குறியீடாக கொண்ட படம் அப்படிங்கிற புரிதல் தெரிஞ்சுதான் rajinikanth படத்துல நடிக்க ஒத்துக்கிட்டாரா அப்படிங்கிற கேள்விதான் Pa Ranjith முன்னாடி கேட்கப்படுது. டக்குன்னு அமைதியானவர் டக்குன்னு சிரிச்சிட்டார், பதில் சொல்லலை. அந்த சிரிச்சு இந்த கேள்வியும் இந்த சிரிப்பு மட்டும்தான் வீடியோ பெரிய அளவுல வைரல் ஆயிருக்கு. இந்த சிரிப்புக்கு பின்னாடி பதில் சொன்னாரான்னு கூட தெரியல. அதுதான் ஏன் அந்த நக்கல் சிரிப்பு.
அது ரஞ்சித் செய்த தப்பு. அவர் உண்மையாகவே அந்த விஷயத்தை, அந்த உட்கருத்தை ரஜினிக்கு சொல்லி அதை நடிக்க வச்சிருந்தாருன்னா இவர் உண்மையை ஒத்துக்குவார். கள்ளத்தனமாக அந்த கதை வசனம் அதை பற்றியெல்லாம் சொல்லாமல் ஒரு பொது சமுதாயம், பாதிக்கப்பட்ட சமுதாயம் அப்படின்னு நினச்சி தான் ரஜினி பண்ணியிருக்கார். அவர் குறிப்பிட்ட, அதாவது அடித்தளத்து மக்கள், தலித்து மக்கள் நல்லா இருக்கணுன்றதுல ரஜினி சாரு விரும்புகிறார். அது தலித்து மக்கள் மட்டும் கஷ்டப்படலை, இன்னைக்கு எல்லா சமுதாய மக்களும் கஷ்டப்படுறாங்க ஏழ்மையில். நீங்கள் 100 நாள் வேலை திட்டம், யார் அதில் போகிறா?
கஷ்டப்படுறவங்க.
ஒருத்தர் மட்டுமா? ஒரு சமுதாயமா? ஒரு ஜாதியா? எல்லா ஜாதியும் பாதிக்கப்பட்டு ஏழ்மையில் வாடுகிற மக்கள் அந்த 100 நாள் வேலைக்கு போகிறாங்க. அப்போ நீ சொல்கிற கருத்து எல்லாருக்கும் பொதுவானதாக இருக்கணும். ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் மட்டும், நம்ம 75 வருஷம் ஆச்சு நம்ம சுதந்திரம் அடைந்து, காமராஜர் காலத்திலிருந்து பல அற்புதமான திட்டங்கள் தலித் மக்களுக்கும் இல்லை ஏழ்மையில் வாடுகிற பிற்படுத்த மக்களுக்கும் பல சலுகைகள் வழங்கியிருக்காங்க. ஏராளமான தலித் மக்கள் இன்றைக்கு கலெக்டரா, டாக்டரா, போலீஸ் அதிகாரிகள் எல்லாம் வளர்ந்துருக்காங்க. ஆனால் இன்னும் வளரணும் இருக்காங்க. அந்த கருத்தில் இவர் எந்த வகையில் ரஞ்சித் பாதிக்கப்பட்டாருன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அதை வலியுறுத்துறது ஒவ்வொரு படத்துலையும் ஏதோ ஒரு வகையில் பண்ணுறார். ஆனால் ரஜினி சாருக்கு அது தெரியுமா தெரியாதான்னு தெரியாது. ஆனால் இவர் வெளிப்படையாக சொன்னா, ரஜினி ஒரு மிகப்பெரிய நடிகர், அகில இந்தியாவும் போற்றுகிற ஒரு சூப்பர் ஸ்டார். அவரை பிரச்சனையில் மாட்டக்கூடாது.
உங்களுடைய புரிதல் பிரகாரம் ஒருவேளை இந்த தலித் அரசியல் தெரிஞ்சுதான் rajinikanth நடிச்சிருக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை, எனக்கு தெரியல அப்படி ஒரு குறிப்பிட்ட
நீங்க சினிமாவோட ஒரு மூத்த தயாரிப்பாளராக இருக்கீங்க. இந்த இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய சீனியர்ஸ்க்கு நிறைய பேருக்கு விஷயம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. அந்த அடிப்படையில் இந்த கேள்வியை கேட்கிறேன்.
இல்லை. ரஜினி சார் வந்து ஒரு சமுதாயம் தலித் மக்கள் மீது விருப்பம் கொண்டவர். தலித்துன்னு தனியாக பிரிக்காம எல்லா பகுதியிலும் ஏழை மக்கள் மீது விருப்பம் கொண்டவர். ஏழை மக்கள் வளரணும், நல்லா இருக்கணுன்றதை விருப்பம் கொண்டவர். ஆக அவர் ஒரு பொது கருத்தா பாதிக்கப்பட்ட எல்லா மக்களும் நல்லா இருக்கணுன்ற வகையில் பண்ணியிருப்பார் தவிர அவர் குறிப்பிட்ட தலித்துன்னு வச்சு அவர் பண்ணியிருப்பார்.
ஆனா Pa Ranjith வந்து ரஜினி பற்றி கேட்ட கேள்விக்கு நக்கலா சிரிச்ச விஷயம் வைரலான இந்த நிலையில பொது வெளியில என்ன பேசிக்கிறாங்கன்னா, அரசியலுக்கு வர அரசியலுக்கு வரேன்னு கிட்டத்தட்ட ஒரு கடந்த 20 வருஷமா சொல்லிக்கிட்டே இருந்தாரு. இவ்வளவு பெரிய மனுஷனுக்கு கபாலி படத்துல வேணா ஒரு புரிதல் இல்லாம நடிச்சிருக்கலாம், தொடர்ச்சியா அடுத்து காலா படம் வருது, அதுல கூடவா ஒரு புரிதல் இல்லாம தொடர்ந்து அரசியலுக்கு வரேன் அரசியலுக்கு வரேன்னு சொன்னவருக்கா இந்த புரிதல் இல்லாம படத்துல நடிச்சிட்டாருங்கிற கேள்வியையும் இயல்பா முன் வைக்கிறாங்களே.
இல்லை, ரஜினியை பொறுத்த வரைக்கும் கதை டைரக்டர் என்ன சொல்கிறாரோ அதை செய்வார். அது உள்ளெல்லாம் போய் ஆராய்ச்சி பண்ணுறதில்ல. அங்கே போவார், கதையை முதல்ல கேட்டுக்கிறார். பிறகு நடிக்க ஒத்துக்கிட்டா ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவங்க சொல்கிற டயலாக்கை கேட்டு சொல்கிறது. அதில் வந்து ஒரு டிஸ்கஷன் பெருசாக பண்ணி இதை மாற்றுங்க அதை மாற்றுங்கலாம் சொல்கிற பழக்கம் அவருக்கு இல்லை. டைரக்டர் சொல்கிறத அப்படியே செய்கிறவர் தான் ரஜினி. சில டைரக்டருங்க இருக்காங்க, இப்போ நடிகர் இருக்காங்க, வசனம் முதல் கொண்டு உள்ளுக்குள்ளே மாற்றி கீத்தி பண்ணுவாங்க தனக்கு சாதகமாக. ரஜினி சார் அதில் தலையிட மாட்டார், நான் அறிந்த வரையில். அதனால் அது புரிந்தோ புரியாமலோ டைரக்டர் சொல்கிறார், நம்ம செய்வோம். அந்த இதில் உறுதியாக பண்ணியிருப்பார். அதுதான் என்னுடைய கருத்து.
இந்த கேள்வி இன்னும் கொஞ்சம் ஓப்பனாவே கேட்கிறேனே. ரஜினி சாருக்கு இந்த படம் தெரிஞ்சுதான் நடிச்சாராங்கிற கேள்விக்கு Pa Ranjith நக்கலா சிரிச்ச அந்த மொமெண்ட் இருக்குல்ல, சோலி முடிஞ்சு போச்சு அந்த மொமெண்ட் தானா அது? இதுதான் அர்த்தமா அந்த சிரிப்புக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம், அர்த்தம்?
Pa Ranjith அதாவது கதை இனி கால் ஷீட் வாங்க போகிறதில்ல, இவருக்கு இனி கதை கொடுக்க போகிறதில்ல, அதனால் ஏதோ ஒன்றத்தில் மாட்டி விட்டோம், அவரும் பண்ணி விட்டாரு என்ற நக்கலோடு கூட சிரிச்சிருக்கலாம்.
அது நக்கல் சிரிப்பு தான். ஏன்னா வெளிப்பட ஒரு பெரிய மனிதரை, பெரிய நடிகரை, ஒரு படத்தால் நடித்த ஒரு நடிகரை பற்றி கேள்வி கேட்குறான். அதை பிரச்சனை ஆக்கக்கூடாது. தெளிவாக சொல்லியிருக்கேன். ரஜினி சார் அது தெரியாது, நான் பொதுவாக வச்சு சொன்னால் அவர் செஞ்சாருன்னு சொல்லியிருக்கேன். அதில் ரஜினிகிட்ட நான் சொன்னேன், ஏற்றுக்கிட்டு தான் செஞ்சார், ரெண்டு தான் பதில். ஆனால் அது இல்லாமல் ஒரு நக்கலாக சிரிச்சாருன்னா அதை ரஞ்சித் தான் குற்றம் செய்தவரை தவிர ரஜினி குற்றவாளி அல்ல.
அப்ப Pa Ranjith Rajini-ஐ சீண்டி பார்க்கிறாரு அப்படின்னு அர்த்தமா?
சீண்டி தான் பார்க்குறாரு, சீண்டி தான் பார்த்துருக்காரு.
Rajini-ஐ சீண்டி பார்க்க வேண்டிய அவசியம் என்ன Pa Ranjith-க்கு?
இல்லைன்னா சிரிப்பு அது எதுக்கு? அந்த சிரிப்பு நக்கல் சிரிப்பு, அது எதுக்கு நக்கல் சிரிப்பு? ஒன்று ஆமாம் அல்ல இல்லை, இதானே பதில். அப்போ வெறும் சிரிப்புன்னா நீ கேட்பது ஒரு சூப்பர் ஸ்டார் rajinikanth, ஒரு சாதாரண dhanush இந்த மாதிரி கூட இல்லை. அவ்வளோ பெரிய நடிகரை பிரச்சனையில் உள்ளாக்கக்கூடாது.
ஆனால் இப்போ இன்னொரு பக்கம் என்ன யோசிக்க வேண்டியிருக்குன்னா, நிறைய அரசியல் சார்ந்த கருத்துக்களை முன்வைக்கக்கூடிய Pa Ranjith Rajini-ஐ பற்றி ஏதாவது கேள்விகள் இதுக்கு முன்னாடி கேட்கப்பட்ட போது கூட பொதுவா ரஜினிக்கு ஒன்று ஆதரவாக தான் பேசியிருக்கிறாரு. அப்படி இல்லாட்டி அந்த கேள்விக்கான பதிலை தவிர்த்துட்டு போயிருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது இந்த ஒரே ஒரு நக்கல் சிரிப்பை வச்சுக்கிட்டு ரஜினிக்கு எதிராக Pa Ranjith செயல்படுறாரு அப்படிங்கிற முடிவுக்கு நம்மளால வர முடியுமா?
எதிரெல்லாம் செயல்படணும்னு சொல்ல முடியாது. ஏதோ மாட்டி விட்டோம், அது எதுக்கு இனிமே நாம் விளக்கம் சொல்லி மாட்டிக்கணும் என்ற கருத்தோடு அதை அவாய்ட் பண்ணிட்டு போயிருக்கலாம். ரஜினி பற்றி கேட்ட கேள்விக்கு ரஞ்சித் சரியான பதில் ஆம் இல்லை சொல்லியிருக்கணும். அது இல்லாமல் சிரித்தது என்பது ரஞ்சித்துடைய குற்றமே தவிர ரஜினியுடைய குற்றம் அல்ல.
13ஆம் தேதி நடந்த விழாவில் கேட்கப்பட்ட கேள்விக்கு தான் Pa Ranjith நக்கலா சிரிச்சாரு. மறுபடியும் அதன் தொடர்ச்சியா 14ஆம் தேதி ஒரு விழா நடக்குது. அந்த விழாவில் Pa Ranjith பேசும் பொழுது நம்ம சிரிப்புக்கு இவ்வளவு தூரம் பவர் இருக்கும்னு எனக்கே தெரியல, இப்பதான் புரியுது. நம்மளுடைய சிரிப்பை இனிமேல் சரியான முறையில கொண்டுட்டு போகணும் அப்படின்னு கொஞ்சம் உள்நோக்கம் கொண்ட அரசியலாக பேசுகிறார்.
இல்லை இல்லை, அது புத்திசாலித்தனமாக இருந்தால் சரிதான். அதாவது அன்னைக்கு பண்ணது தப்பு, எல்லாம் ஒரு பவர் கிடையாது.
நம்ம சிரிப்புக்கு பவர் இருக்கு அப்படிங்கிறத சொல்றாரு.
நீங்கள் வேற என்ன பவர்? சிரிப்பு இவர் சிரிச்சிட்டா பெரிய பவரா? இல்லை சிரிக்காமல் இருந்தால் பவர் இல்லை அர்த்தமா? அப்படிலாம் நீங்கள் கற்பனை பண்ணாதீங்க. ரஞ்சித் ஒரு நல்ல டைரக்டர், அதை ஏற்றுக்கிறேன். அதாவது பொம்மை நாயகின்னு ஒரு படம் பண்ணியிருக்கார். அந்த படத்தில் அடித்தளத்து மக்கள், ஒரு ஏழை குடும்பத்து பெண்ணு பாலியல் பலாத்காரம் பணக்காரன் பண்ணிடுறான். பிறகு அந்த பொண்ணு கோர்ட்டில் கூட நியாயம் கிடைக்காம அந்த சமுதாயம், பணக்கார சமுதாயம் தடை பண்ணுது. பிறகு போராடி வெற்றி பெறுறாங்க. அது ஒரு நல்ல விஷயம். இது எல்லா சமுதாய மக்களுக்கும் உண்டு. ஒரு சமுதாயம் அவர் என்ன கருத்து வச்சு சொன்னாரோ, பட் எல்லா சமுதாயத்திலும் இன்னைக்கு நாட்டில் நடக்குது. அப்புறம் இன்னொரு படம் ப்ளூ ஸ்டார்னு கிரிக்கெட் படம்.
நல்லதை நான் வரவேற்கிறேன். அதுலேயும் கிராமத்தில் உள்ள ஏழை மக்கள், இளைஞர்கள் கிரிக்கெட் போட்டியில் வெற்றி பெறணும்னு போராடி கடைசியில் பல சோதனை கடையை வெற்றி பெறுறான். அது இளைஞர்களை ஊக்குவிப்பது. இந்த கருத்துக்கெல்லாம் நான் Pa Ranjith தை வரவேற்கிறேன், பாராட்டுறேன். ஆனால் ரஜினி போன்ற ஒரு பெரிய சூப்பர் ஸ்டாரை வச்சுட்டு இந்த சின்ன சிரிப்பு, கள்ளச்சிரிப்பு வச்சு விளையாடக்கூடாது. அர்த்தம் இதுதான். கேட்ட கேள்விக்கு ஒழுங்காக பதில் சொல்லி, இல்லை சார் அவருக்கு தெரியாது, அது நான் தான் மறைமுகமாக பண்ணேன், அவர் வேலையை அவர் பார்த்துட்டு போயிட்டார், அது அவர் கருத்தல்ல என் கருத்து.
Pa Ranjithுடைய ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, Pa Ranjith சிரிச்சது ஒரு குற்றமா? ரஜினியை வச்சு படம் பண்ணா சிரிக்கவே கூடாதா? கடைசி வரைக்கும் அடிமையா கை கட்டிட்டு மௌனமாவே இருக்கணுமான்னு கேள்வி கேட்கிறாங்க.
இல்லை, சிரிக்கிறது தப்பு இல்லை, நக்கல் சிரிப்பு தப்பு. அந்த கேள்விக்கு சிரிப்பு தான் பதிலா? ரஜினியை பற்றி கேட்ட கேள்விக்கு சிரிப்பு தான் பதிலா? ஒரு சின்ன வார்த்தை, ஆமாம் சார் அவர் புரிஞ்சுதான் பண்ணார், இல்லை சார் நான் மறைமுகமாக அந்த கருத்தை திணிச்சேன், அவர் நடிச்சிட்டார், இவ்வளோதானே. அதை சொல்லாமல் சிரிச்சது தான் அங்கே தப்புன்னு சொல்கிறேன்.
ஆனா ரஜினியை பத்தி நல்லா தெரிஞ்சவங்க, அவருடைய ரசிகர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ரஜினி என்னதான் நிறைய பேருக்கு நல்லது செஞ்சாலும் கடைசியில் அவர் கெட்ட பேர் தான் கிடைக்குது. நிறைய பேர் அவர் முதுகுல குத்திட்டு போயிட்டாங்க. ரஜினியோட முதுகுல குத்துன வரிசையில இப்ப Pa Ranjithும் சேர்ந்து இருக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க.
இதெல்லாம் ஒன்று முதல குத்துறது, இது ஒரு பெரிய விஷயம், இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. அது ஒரு காலாவும் அந்த படமும் ஒரு படம், அது பெரிய ஒரு பாடம் அல்ல. அது நடித்தார், இவர் டைரக்ட் பண்ணார், மக்கள் விரும்பி பார்த்தார்கள், பல பேர் பார்க்கல, இவ்வளோதான் எடுத்துக்கணுமே தவிர அதில் முதல் இவர் என்ன முதல்ல அவர் கொடுத்தா அவர் எங்கேயோ போயிட்டார். ரஜினி 8வது உயரத்தில் இருக்கார் இன்னைக்கும், 72 வயதிலும் அந்த இளமையோடு நடித்து கொண்டிருக்கிற ஒரு மாபெரும் நடிகர். அவரை முதுகில் குத்தெல்லாம் யாரால முடியாது, ரஞ்சித்தால முடியாது. அதனால் அவர் ரசிகர்கள் வேணா இதை ஒன்றா பேசிட்டு போகலாம், அது உண்மை அல்ல.
ரஜினியை பற்றி கேட்கப்பட்ட கேள்வியில Pa Ranjith நக்கலா சிரிச்ச இந்த விஷயத்துல வந்து Pa Ranjithுக்கு ஏதாவது சொல்ல ஆசைப்படுறீங்களா, அல்லது ரஜினிக்கு இந்த விஷயம் புரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு ரஜினிக்கு ஏதாவது சொல்ல ஆசைப்படுறீங்களா?
இல்லை, ரஜினிக்கு ஒன்றுமே சொல்ல வேண்டியது, அவருக்கு எல்லாம் புரியும்.
அப்ப Pa Ranjithுக்கு ஏதாவது சொல்ல ஆசைப்படுறீங்களா?
ரஞ்சித்து தான் புட்சால்தனமாக நடந்துக்கணும். இவ்வளோ பெரிய மனிதர்களை பற்றி ஒரு கேள்விக்குறியை மட்டும் உருவாக்கிடக்கூடாது. சந்தேகக்குறி, கேள்விக்குறியெல்லாம் ஒரு உண்மையா ஆம் இல்லை, அவங்களெல்லாம் இக்கட்டில் நம்ம மாட்டி விடக்கூடாது. அதனால் ரஞ்சித் கேட்ட கேள்விக்கு பதில் ஒரு வார்த்தையில் சொல்லியிருந்தா அவர் உண்மையிலேயே நல்லவர். நல்ல டைரக்டர்ன்றது வேற, அவர் ஒரு சமுதாய மக்களின் விழிப்புக்காக பாடுபடுறார், படம் எடுக்கிறாரு வேற. ஆனால் பெரியவர்கள் பற்றி படம் எடுத்து உனக்கு கிடைத்த மிகப்பெரிய வாய்ப்பு அது.
ஆனா அடித்தட்டு மக்களுக்காக படம் எடுப்பதை நம்ம வரவேற்க தானே செய்யணும்ல.
நிச்சயமா அது என்ன. ஆனால் ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் சொல்கிறதான் தப்புங்க. எல்லா ஏழைகளும் இருக்காங்க, எல்லா சமுதாயத்திலும் ஏழை இருக்காங்க. இப்போ நம்ம வந்து பொம்மை நாயகி ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் காட்டல, கிராமத்து மக்கள், கிராமத்தில் அடித்தளத்து மக்கள் வச்சு யோகி பாபு, அதே மாதிரி ப்ளூ ஸ்டார், ஒரு கிரிக்கெட் கிராமத்து அடித்தட்டு மக்கள் இளைஞர்கள் ஒரு கிரிக்கெட் மீது ஆர்வம் கொண்டு பண்ணுறாங்க.
ஆனா தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஆதிக்க சாதியை பத்தி அதிகமா உயர்த்தி பிடிச்சு தானே படம் பண்ணியிருக்காங்க. அது நிறைய பேர். இப்ப தானே Pa Ranjith தோட வருகைக்கு பிறகு தானே தலித் சமுதாய சினிமாக்களும் வர தொடங்கி இருக்கு.
அதாங்க ஒரு இல்லை இல்லை, அது எல்லா காலத்துலேயும் ஏழைகளை பற்றியும் எடுத்திருக்காங்க, பணக்காரர்களை பற்றியும் எடுத்திருக்காங்க. அது கதை எப்படியோ அது எடுத்திருக்காங்க. ஆனால் ரஞ்சித் ஒரு குறிப்பிட்ட என்ன பாதிக்கப்பட்டார் தெரியாது, இல்லை என்ன சமுதாயம் பாதிக்கப்பட்டது, அவர் என்ன பாதிப்பு உள்ளாச்சோ, ஒரு சமுதாயத்தை பற்றி எடுக்கிறார், அதில் தப்பே இல்லை, அதை நான் வரவேற்கிறேன். ரஜினியை இக்கட்டில் மாட்டி விட்டு நக்கில் சிரித்ததை எதிர்க்கிறேன்.
நிறைய விஷயங்களை எங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு 0091 990 816 585 6.
உங்கள் ராஜேந்திராஸில் கோலாகல மார்ச் கிளியரன்ஸ் சேல் மார்ச் 1 முதல் 31 வரை 60% வரை தள்ளுபடி விலையில். ராஜேந்திராஸ், நேரு வீதி, பாண்டிச்சேரி.